நான் ஒன்றரை வருஷமா கிளிப்புள்ளையை போல சொல்லிக் கொண்டிருக்கின்றேன், நம்மை மற்ற மாநிலங்கள்லாம் ஓவர்டேக் பண்ண போறாங்க. இன்னைக்கு நீங்க பாருங்க, uttarpradesh நம்மளை ஓவர்டேக் பண்ணிட்டாங்க. அதாவது கிட்டத்தட்ட நாற்பது ஐம்பது ஆண்டுகளாக இந்தியாவினுடைய இரண்டாவது பெரிய மாநிலம் பொருளாதாரத்துல நாம் இருந்தோம். நாற்பது ஐம்பது ஆண்டுகளாக. ஒரு வாரத்திற்கு முன்பு uttarpradesh tamilnadu முந்தி அடித்துவிட்டு இந்தியாவினுடைய இரண்டாவது பெரிய பொருளாதார மாநிலமா மாறிட்டாங்க. அப்ப என்ன சொன்னாங்க, தயாநிதி மாறன் பார்த்தீங்கன்னா ஸ்டேஜில் போய் டாய்லெட் கழுவுறவங்க, பான்பராக் அப்படின்னு சொல்லுவார். யூபியிலேருந்து வந்தவன்லாம் இங்கே வந்து பானிபூரி விற்க வர்றாங்க. இன்னைக்கு யூபி வந்து tamilnadu ஓவர்டேக் பண்ணி இரண்டாவது பெரிய பொருளாதார நாடா மா மா ஸ்டேட்டா மாநிலமா மாறிடுச்சு. இன்னைக்கு தமிழகம் மூணாவது இடத்துக்கு போயிருக்கு. அடுத்து இதே போல போச்சுன்னா, இன்னைக்கு நான் சொல்றேன் கேளுங்க, இதே திமுக கையில tamilnadu இருக்குதுன்னா இன்னும் இரண்டு மாநிலங்கள் tamilnadu அடுத்த ஐந்து வருடத்துல ஓவர்டேக் பண்ண போகுது. ஸோ tamilnadu மூன்றாவது நான்காவது விட்டு கொடுத்து அஞ்சாவதுக்கு வந்துடும். என்ன திராவிட மாடல் அரசு? ஐம்பது ஆண்டு அறுபது ஆண்டு கர்ம வீரர் காமராஜர் ஐயா காலத்திலிருந்து, திமுக ஆட்சிக்கு வராத காலத்திலிருந்து இந்தியாவினுடைய முதன்மை மாநிலமாக இருந்த tamilnadu நீங்கள்லாம் கொள்ளையடிச்சு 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 ஒரு ஒரு மக்கள் பணத்தை எடுத்து உங்க பாக்கெட்ல வச்சு இன்னைக்கு uttarpradesh நம்மளை ஓவர்டேக் பண்ணி இரண்டாவது பொருளாதார மாநிலமா மாறியிருக்காங்க. நாம மூன்றாவதா இருக்கோம். இது என்ன சொல்லுவாங்க, திமுக காரன் கப்பிச்சு பண்ணிருக்கான், வாயே திறக்கல. அவர்களுக்கு தெரியும் இன்ன இருக்கக்கூடிய ஸ்டேட் ஜிடிபி எஸ்டிமேஷன்ல இன்னும் இரண்டு மாநிலங்கள் பிரீத்திங் டவுன் the neck, தமிழகத்தினுடைய நெக்கு பக்கத்துல பிரீத் பண்ணிட்டு இருக்காங்க, அவங்களும் ஓவர்டேக் பண்ணிடுவாங்க. இந்த ஒரே ஒரு காரணத்திற்காகத்தான் தொடர்ந்து நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்றோம், தமிழகத்திற்கு இன்னைக்கு தேவை பாரதிய ஜனதா கட்சி. ஒரு புது விஷனோட அடுத்து எங்கே செல்லுகின்றோம் என்கின்ற ஒரு கிளியர் ஐசைட் கோலோட இருக்கக்கூடிய ஒரே கட்சி பாரதிய ஜனதா கட்சி. இவங்க மொத்தமா தமிழகத்தை முடித்து கட்டுவதற்கு ஆரம்பித்திருக்கின்றார்கள். அந்த வேலையை செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க. மக்கள் பணத்தை திருடுறாங்க, வரக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட் கமிஷன் கேட்கறாங்க, எந்த நிறுவனங்களும் வருவதற்கு தயாராக இல்லை. இப்ப இதை தாண்டி அடுத்த ஒரு கருத்துங்க, tamilnadu ஏர்னிங் பொட்டன்ஷியல். இப்ப சென்னை பாருங்க, அம்பத்தூர் இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட் வந்து ஆசியாவினுடைய ஒரு மிகப்பெரிய இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட். கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் கோடி வருமானம் வரக்கூடிய இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட்டு. இவர்களுடைய மோசமான கையாளுதால அந்த வெள்ளத்துல மாட்டிக்கிச்சு. மூணு மாசம் எக்கனாமிக் அவுட்புட் இல்லை. தூத்துக்குடி, தென்காசி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி எல்லாமே பார்த்தீங்கன்னா பொருளாதாரத்துல கீழே போயிட்டாங்க. இன்னைக்கு திமுக இருக்க இருக்க tamilnadu பொருளாதாரம் என்பது கீழே போகுது. ஏன்னா சர்வீஸ் பண்ணக்கூடிய பொருளாதாரம் பணம் கொடுக்கக்கூடிய ஒரு ஒரு நிறுவனமும் தண்ணீர்ல புயல்ல இந்த மாதிரி மாட்டிக்கிட்டாங்கன்னா மாநிலத்திற்கு வரக்கூடிய வருவாய் குறைய குறைய ஆரம்பிக்குது. ஸோ திமுக ஆட்சி காலத்துல திமுகவுடைய ஆட்சி முடியும் பொழுது நீங்க கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா வருவாய் இழப்பு தமிழகத்திற்கு முதன் முதலாக நடந்திருக்கு. வருவாய் இழப்பு, வருமானத்தை பெருக்கிறதுக்காக இந்த ஆட்சி இல்லை, வரு வருவாய் இழப்புக்காக இந்த ஆட்சி இருக்கு. இதை தொடர்ந்து நம்ம பேசுவாங்க. ஆனா இன்னைக்கு திமுக செய்கின்ற இந்த செயலை ஏற்றுக்கொள்ள முடியாது.
எதுக்கு நீங்க இந்தி கூட்டணிக்கு போனீங்க? எதுக்கு பிரைம் மினிஸ்டரை வேண்டாம் வெறுப்பா பார்த்தீங்க? மத்திய அரசு நானூத்தி ஐம்பது கோடி ரூபாய் செகண்ட் டாபிக் எஸ்டிஆர்எஃப் கொடுத்து, ஃபர்ஸ்ட் டாபிக் நானூத்தி ஐம்பது, அதாவது மொத்தம் தொள்ளாயிரம் கோடி ரூபாய் கொடுத்து, நீங்க முந்நூறு கோடி மாநில அரசினுடைய ஷேர் ஆயிரத்தி இருநூறு கோடியில இன்னைக்கும் எட்நூறு கோடி ரூபாய் நம்முடைய நிர்மலா சீதாராமன் அவர்கள் முந்தானத்து பேசும்பொழுது எட்நூறு கோடி ரூபாய் வங்கி கணக்கில் இருக்கு. அந்த எட்நூறு கோடி ரூபாயை செலவு பண்ணுங்களேன். பணம் இல்லை என்றால் விரைந்து அடுத்த நாளே வரும். எஸ்டிமேஷன் போயிருக்கு, ஒரு சிஸ்டம் இருக்கு, ஒரு மெத்தடாலஜி இருக்கு. பணம் மிக விரைவில் வரும் என்கின்ற நம்பிக்கை முழுமையா இருக்கு. கண்டிப்பா கொடுக்க போறான். இருக்கிற பணத்தையே செலவு பண்ணு. நானூத்தி ஐம்பது கோடி ரூபாய் கொடுத்த பணம் சென்னைக்கு ஐநூத்தி அறுபது கோடி ரூபாய், இரண்டு பணம் சென்னை வெள்ளத்துக்கு பிறகு கிட்டத்தட்ட ஆயிரம் கோடி ரூபாய் கொடுக்கப்பட்டுச்சு. இந்த நானூத்தி ஐம்பது கோடி ரூபாயை செலவு பண்ணீங்களா? எட்நூறு கோடி ரூபாய் அக்கௌண்ட்டில் இருக்கும் பொழுது எதற்காக தினமும் கூட நீங்கள் மக்களுக்கு செய்ய வேண்டிய வேலையை செய்யாம திசை திருப்பக்கூடிய வேலையில எதற்கு திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கும்?